ராஜஸ்ரீ, திருச்சியிலேருந்து வரோம். இப்போ நாங்கள் ஒரு 5 Products எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து இயற்கை சார்ந்தது. கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வெயிட் லாஸ்க்கு நல்லது. டெய்லி யூஸ் பண்ணிட்டு நல்ல ரிசல்ட்ஸ் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. முருங்கைக்கீரை 3 in 1. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப் மிக்ஸாக யூஸ் பண்ணலாம், இட்லி பவுடராக யூஸ் பண்ணலாம், ரைஸ் மிக்ஸாக யூஸ் பண்ணலாம். சத்து மாவு, இதில் வந்து நாங்கள் பாரம்பரிய அரிசிகள், மில்லட்ஸ், அப்புறம் நட்ஸ் வகைகள் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கனால இது ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு காஃபி டீக்கு பதிலாக இது நம்ம கொடுக்கலாம். பூங்கார் அரிசி புட்டு மாவு, இது வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. நலங்கு மாவு குளியல் பொடி, இது வந்து நம்ம குளியல் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக்காகவும் போட்டுக்கலாம். இது வந்து இயற்கையான எந்த கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலான முறையில் நம்ம ஸ்கின்னை வந்து பளபளப்பாக ஷைனிங்காக வச்சுக்கும். நீங்கள் எங்களோட ப்ராடக்ட் எடுத்து சேல் பண்ணணும்னு நினச்சா தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். WhatsApp number 9597869209.